அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக கல்வி என்பது பள்ளியிலே பயின்று தேர்வு எழுதி முடித்து அதன் பிறகு மறந்துவிட்டு போகக்கூடியதாக இருக்கக்கூடாது. வெறும் பள்ளிப்படிப்பு மட்டும் ஒருவருக்கு ஞானத்தை கொடுத்து விடாது. அதன்றியும் எண்ணற்ற நூல்களை தேடி தேடி வாசிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நூலிலே இல்லாத ஒரு விடயம் மற்றொரு நூலிலே நமக்கு கிடைத்துவிடும். பொதுவாக நூல்களை வடிக்கக்கூடிய நூலாசிரியர்கள் மிகுந்த ஆய்வுகளை செய்து தங்களது அனுபவங்களை அதனோடு புகுத்தி சரியான தரவுகளை திரட்டியே நூல்களாக கொடுக்கிறார்கள். இதில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறுதலான தகவல்கள் வருவதும் உண்டு. அவற்றை நம்முடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து இது சரி, இது தவறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்வதற்கும் கூட சரியான அணுகுமுறை வேண்டும் என்றால் விசாலமான அறிவு வேண்டும். விசாலமான அறிவை பெறுவதற்கு பல நூல்களை கற்றிருக்க வேண்டும். கண்டதும் கற்க பண்டிதனாகும் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பல நூல்களை பயில வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் அனுபவப்படுத்தி பார்க்க எண்ணிவிடக்கூடாது. அதிலிருந்து நமக்கு என்ன விடயங்கள் கிடைக்கின்றனவோ அவற்றை தொகுத்து அதன் பிறகு நம்முடைய பயணத்திற்கு அதை படிக்கட்டாக பயன்படுத்திக் கொள்ள பழக வேண்டும். அந்த வகையிலே திருமூலருடைய திருமந்திரத்தினுடைய இந்த பாடல்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ அவசியமற்ற சில பாடல்களை வாசிப்பதைப் போல உங்களுக்கு தோன்றினாலும் கூட ஆழ்ந்து பார்க்கும்போது நமக்கு தேவையான ஏதாவது ஒரு தகவல் அங்கே தொக்கி நிற்பதை காண முடியும். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். பைந்தொடியாளும் பரமன் இருந்திட தின்கொடியாக திகழ்தரு சோதியாம் விண்கொடியாகி விளங்கி வருதலால் பெண்கொடியாக நடந்தது உலகே. இந்த உலகம் முழுவதும் சிருஷ்டி என்பது நடக்க வேண்டும் என்றால் பெண் தன்மை என்பது தேவையாக இருக்கிறது. பெண் தத்துவம் இல்லாமல் இந்த உலகிலே சிருஷ்டி என்பது நடக்காது. பைந்தொடியாளும் பரமனும் இருந்திடத்தான் பிறவி என்பது ஏற்படும். சிவம் மட்டும் தனித்திருந்தால் எதுவும் நடக்காது. சிவமும் சக்தியும் சேர்ந்திருந்தால் மட்டுமே சிருஷ்டி என்பது நடக்கும். அந்த வகையிலே விண்கொடியாக விளங்கி வரக்கூடியதாக ஜீவசக்தியாகிய வாயு என்கிற அன்னை பராசக்தி திகழ்கிறாள்.
விண்கொடி என்று இங்கே திருமூலர் குறித்திருப்பதன் காரணம், சிரசாகிய ஆகாயத்திலே இருந்து இறங்கி வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவே சக்தி தத்துவம் என்பதை புரியப்படுத்துவதற்காகவே. அப்படி வந்ததன் காரணமாக ஆற்றல் என்று சொன்னாலே அதை சக்தி பெண் என்று வர்ணிப்பது வழக்கம். அப்படித்தான் சிவனிடமிருந்து வெளிப்பட்டு வந்த இந்த சீவசக்தியாகிய வாயு என்பது பெண் கொடியாக இந்த உலகிலே விளங்கி வருகிறது என்று குறிப்பிடுகிறார். நடந்தது அம்மலர் நாலுடன் அஞ்சாய், இருந்தனர் கன்னிகள் எட்டுடன் ஒன்றாய், படர்ந்தது தன் வழி பங்கையத்து உள்ளே, தொடர்ந்தது உள்வழி சோதி அடுத்தே. அந்த கொடி என்பது ஒரு மலராக மலர்கிறது. அது எப்படி மலர்கிறது? நாலுடன் அஞ்சாய், நான்கும் ஐந்தும் ஒன்பது, அதாவது ஒன்பது என்று அழைக்கப்படக்கூடிய வாயில்கள் வழியாக இது சஞ்சாரம் செய்கிறது. அதனோடு இந்த ஒன்பது வாசல்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுதான் இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. ஒன்பது வாசல்கள் எவை என்று கேட்டால், இரு கண்கள், இரு காதுகள், நாசியின் இரண்டு துளைகள், வாய், அண்ணாக்கின் பின்புறம் உள்ள இரு துளைகள் ஆக இந்த ஒன்பதும் தான் ஒன்பது வாசல்கள். கருவாய் எருவாய் ஆகிய இந்த இரண்டும் வாசல்கள் என்று கணக்காகாது. கழிவுநீர் வெளியேறக்கூடிய கழிவுநீர் பிழை என்றே அதை கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தேகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது இந்த ஒன்பது வாசல்கள் வழியாக இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. இதை கொண்டுதான் சிருஷ்டி என்பது நிகழ்கிறது. சிருஷ்டி என்பது என்ன? பார்த்தல், கேட்டல், நுகர்தல், தொடுதல், சுவைத்தல், தொட்டறிதல் ஆகிய காரணங்கள் மூலமாக இந்த உலகை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த உலகம் என்பது புலன்கள் வழியாகவே சிருஷ்டிக்கப்படுகிறது. அது காரணமாகவே இந்த ஒன்பதும் சேர்ந்து சிருஷ்டியை நிகழ்த்துகிறது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அழுக்கும் தாமரை ஆதி இருப்பிடம், எடுக்கும் தாமரை இலக்கத்து உள்ளது, மடுக்கும் தாமரை மத்தகத்தே செல, முடுக்கும் தாமரை முச்சதுரத்தே. முச்சதுரம் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுவது முக்கோணம், அதாவது மூன்று முனைகள் இணைந்த இடத்தை. இந்த மூன்று முனைகள் எவை என்பது நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் தான் முச்சதுரம் என்றாகின்றன. அது எங்கிருந்து வந்து இயக்கத்திற்கு ஆளாகிறது? ஆதி இருப்பிடத்திலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய சக்தி இங்கே சுழல்கிறது. ஆதி இருப்பிடம் என்பது ஜீவனின் இருப்பிடம். அது சிரசாகிய ஆகாயத்தில் இருக்கிறது. தாமரை மலரை இங்கே எதற்காக ஒப்பிட்டு சொல்ல வேண்டும்? தாமரையிலே பல இதழ்கள் இருப்பதைப் போல ஜீவஜோதியிலே பல சுடர்கள் கிளம்புகின்றன. இதை குறிக்கும் விதமாகவே இதற்கு நெருக்கமாக ஒப்புமையாக இருக்கக்கூடிய தாமரை மலரை இங்கே சொல்லப்பட்டது. மடுக்கும் தாமரை மத்தகத்தே செல, மத்தகம் என்பது சரசாகிய ஆகாயம்.
புத்தகப் படிப்பு தேவை. அதே வேளையிலே புத்தகத்திலே படித்த படிப்பின் சரியான விடயங்களை புரிந்து கொள்வதற்கு மத்தக படிப்பு அவசியமாகிறது. அதாவது தனக்குள்ளே சிந்தித்து அறிய வேண்டியது அவசியமாகிறது. இதை சரியாக விளங்கி கொண்டுவிட்ட யோகி ஒருவன் நிச்சயமாக ஞான சாதனத்திலே வெகு வேகமாக முன்னேற்றம் பெறுவான் என்பதே சித்தர்களுடைய தீர்ப்பாக இருக்கிறது. முடுக்கும் தாமரை முச்சதுரம் எங்கே முடுக்குகிறது? அது சுழுமுனை மையத்திலே ஆற்றலை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காரியத்தை செய்கிறது. அடுப்பிலே நாம் மூட்டி வைத்திருக்கக்கூடிய நெருப்பு நன்றாக எரிய வேண்டும் என்றால் அதற்கு காற்று அவசியமாகிறது. கொல்லன் உலைக்களத்திலே இரும்பை பழுக்க காய்ச்சுவதற்காக நெருப்பை மூட்டி துருத்தி கொண்டு ஊதுகிறான். அப்படி ஊதும்போது நெருப்பு கனன்று வீசி எரிகிறது. நெருப்பின் கனகனப்பு அதிகமாக அதிகமாக எறும்பு அங்கே பழுக்க வைக்கப்படுகிறது, ஆயுதங்கள் தயாரிக்கப்படுகிறது. இது தேகத்திற்குள்ளே நடக்கக்கூடிய பயிற்சிக்கும் பொருந்தும். ஞானம் என்கிற ஆயுதத்தை நாம் தயாரிக்க வேண்டும் என்றால் தீ மூட்ட வேண்டும். அதற்கு மூன்று முனைகளை கொண்ட முச்சதுரம் என்று அழைக்கப்படக்கூடிய அடுப்பு மூட்ட வேண்டும். பொதுவாக நாம் அடுப்பு மூட்டுவதற்கு மூன்று கற்களை எடுத்து வைத்து அடுப்பு மூட்டுவது வழக்கம். நெருப்பு என்று சொன்னாலே மூன்று புள்ளிகளை கொண்டு அல்லது முக்கோண வடிவமாகவே அடையாளப்படுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. இது பெரும்பாலும் அனைத்து தேசங்களிலும் கூட இந்த முக்கோண வடிவம் என்பது நெருப்பை குறிக்கும் அடையாளமாகவே காட்டப்படுகிறது. ஒன்று, இது எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அல்லது இந்த முக்கோணம் என்கிற அடையாளம் நெருப்பை குறிக்கும் என்கிற தத்துவம் பரதகண்டத்திலே இருந்து பல தேசங்களுக்கு பரவி இருக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த முக்கோணத்தை கொண்டு நெருப்பை மூட்டி ஞான ஆயுதத்தை நாம் தயாரித்தால் மட்டுமே ஞான வெற்றியை பெற முடியும் என்பதுதான் திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. முச்சதுரத்தே எழுந்த முளைச்சுடர் எச்சதுரத்தும் இடம்பெற ஓடிட கைச்சதுரத்து கடந்து உள் ஒளி பெற எச்சதுரத்தும் இருந்தனள் தானே. சதுரம் என்று சொன்னால் நான்கு முனைகளை கொண்ட ஒன்று, முச்சதுரம் என்று சொன்னால் மூன்று முனைகளை கொண்ட ஒன்று. அதிலே சதுரம் என்பது கெட்டிக்காரத்தனம் அல்லது அறிவாளித்தனம் என்கிற வார்த்தையையும் குறிக்கிறது. இந்த முச்சதுரத்தை கொண்டு நீங்கள் சரியாக ஞான ஆயுதத்தை திரட்டிவிட்டால் அதன் பிறகு சதுரம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிவு அல்லது ஞானம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். கைச்சதுரத்து கடந்து உள்வெளி பெற என்றே குறிப்பிடுகிறார். உள்ஒளி என்பது எப்போது வருகிறது? உள்ளிலே இருண்ட பாகமாகவே சிரசாகிய ஆகாயம் இருக்கிறது. அங்கே மெல்ல மெல்ல தீபச்சுடரை ஏற்ற ஏற்ற உள்ளே இருக்கக்கூடிய சிவனுடைய சன்னிதானம் நமக்கு கற்புலனாகிறது.
இப்படித்தான் தேகத்திற்குள்ளே இருப்பதைப் போலத்தான் ஆலயத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆலயங்களிலே கருவறைகள் இருட்டிலே வைக்கப்பட்டன. திடீரென்று இருட்டிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு முன்னால் தீபத்தை ஏற்றி மேலிருந்து கீழாக காட்டும் போது அங்கே பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகத்தினுடைய தோற்றம் கட்புலனாகிறது. இதைத்தான் சித்தர் பெருமக்கள் தேகத்திலே இருப்பதற்கு ஒப்பாக உருவாக்கி கொடுத்தார்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சதுரம், அதாவது கெட்டிக்காரத்தனம் ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த முச்சதுரம் என்று அழைக்கப்படக்கூடிய முக்கோணத்திலே தீ மூட்ட வேண்டும். அப்படி தீ மூட்டினால் மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடைபெறும் என்பது திருமூலருடைய கருத்தாக இருக்கிறது. இருந்தனள் தன் முகம் ஆறுடு நாளாய் பரந்தன வாயு திசை திசை தோறும் குவிந்தன முத்தின் முக ஒளி நோக்கின் நடந்தது தேறல் அதோ முகம் அம்பே. அது மட்டுமல்ல, இந்த ஜீவசக்தியாய வாயு என்பது ஒன்பது வாசல்கள் வழியாக பயணிப்பதைப் போல தசவாயுக்களாக, அதாவது பத்து வாயுக்களாக தேகம் முழுவதும் சஞ்சரித்து தேகம் இயங்குவதற்கு தேவையான ஆற்றல்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இவை அத்தனையும் எங்கிருந்து வந்தன? ஜீவனிலே இருந்துதான் வந்தன. ஜீவனிலே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாய வாயு தசவாயுக்களாக பல்கி பெருகுகிறது. சிரத்திலே தனஞ்சயனாக இருந்து அதன் பிறகு தேகம் முழுவதும் பரவும் போது பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன் என்கிற பெயர்களை பெற்று உடல் முழுவதும் பரவுகிறது. இப்படி பரவக்கூடிய இந்த வாயு என்பது திசை திசை தோறும், அதாவது உடல் முழுவதும் பரவுகிறது. அப்படி பரவக்கூடிய இந்த ஆற்றல் என்பது முத்தின் முக ஒளி நோக்கின், முத்து என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ரத்தனம் இருக்கிறது. கடலிலே இருக்கக்கூடிய சிப்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான மீன் இனத்திலே இருந்து இந்த முத்து என்பது கிடைக்கிறது. ஆணிமுத்து என்று சொல்லுவார்கள். ஆனி மாதத்திலே கடலின் மேற்பரப்பிலே வாயை திறந்தபடியாக இந்த சிப்பிகள் பயணிக்கும் போது ஆகாயத்திலிருந்து மழைப்பொழி விழும் போது ஒரு துளி மழைத்துளியை அது விழுங்கியபடியாக உள்ளே சென்று அது பிறகு அங்கே தங்கியிருந்து வளர்ந்து பெரிய அளவிலே திடமான ஒன்றாக மாறி முத்தாக மாறுகிறது. இது காரணமாகவே ஆணிமுத்து என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட முத்திலே இருந்து வரக்கூடிய பிரகாசம் மிக மிக மங்கலானதாக இருக்கும், ஆனால் மிகவும் அழகாக இருக்கும். அது போன்ற ஒரு பிரகாசம்தான் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு சிரத்திற்குள்ளே உருவாக்கப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது அதோமுகமாக, அதாவது கீழ்முகமாக ஒரு அம்பை போல வேகமாக ஜீவசக்தியாகிய வாயு என்பது கீழ் நோக்கி பாய்ந்து பயணிக்கிறது. அப்படி பயணிக்கக்கூடிய வாயுவின் காரணமாகவே தேக இயக்கம் என்பது நடைபெறுகிறது என்று திருமூலநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். அம்பன்ன கன்னி அரிவை மனோன்மணி கொம்பன்ன நுண்ணிடை கோதை குலாவிய செம்பொன் செய் ஆக்கை செறிகமழ் நாள்தோறும் நம்பனை நோக்கி நவிலுகின்றாளே.
அம்பன்ன கன்னி, அம்பை போல கூர்மையான கண்களை கொண்டவள் அன்னை பராசக்தி மனோன்மணி என்று குறிப்பிடுகிறார். இதன் காரணம், கூர்மையாக இருக்கக்கூடிய அம்பு என்பது எப்படிப்பட்ட திடமான ஒன்றையும் கூட தொலைத்தபடியாக உட்சென்று விடுகிறது. கூர்மையாக்கப்பட்ட கருவியை கொண்டே துளையிட முடியும். அதுபோல தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லிலும் ஒவ்வொரு அணுவிலும் ஜீவசக்தியாகிய வாயு என்பது பாய வேண்டும் என்றால் அது கூர்மைத்தன்மை கொண்டிருக்க வேண்டும். அதன் கூர்மைத்தன்மை குறைந்து ஆற்றல் குறைந்துபட்டு போகும்போது தேக பலகீனம் ஏற்படுகிறது, நோய் போன்றவை ஏற்படச் செய்கின்றன. கொம்பன்ன நுண்ணிடை கோதை என்று ஜீவசக்தியாகிய வாயுவை குறிப்பிடுகிறார். ஒரு பெண் என்று சொல்லிவிட்டாலும் பெண் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பெண்? மெல்லிடையாளா, கொடியிடையாளா, துடியிடையாளா, அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய பெண்ணா என்பதாக எல்லாம் எண்ணம் வரத் தோன்றுகிறது. மெல்லிடையாளாகவே கொடியிடையாளாகவே ஜீவசக்தியாகிய வாயுவை தாயாக பெண்ணாக வர்ணிக்கிறார். மிக மிக இளமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண், இளம்பிராயத்திலே பெண்கள் துடியிடையாக இருப்பதும், பிரசவித்து குழந்தை பேறு என்பதையெல்லாம் பெற்று நடுத்தர வயதை தாண்டும் போது உடல் பெருத்து தோற்றம் மாறுபட்டு போய்விடுவதையும் இங்கே பார்க்க முடிகிறது. இங்கே அன்னை பராசக்தியை எப்போதும் கன்னியாகவே இருக்கக்கூடிய கொடியிடையாளாக நுண்ணிடையாளாகவே ஜீவசக்தியாகிய வாயுவை இங்கே திருமூலர் வர்ணிக்கிறார். அது மட்டுமல்ல, இப்படி செய்யக்கூடிய இந்த செய்கையின் காரணமாக நம்பனை நோக்கி நவழ்கின்றாள், நம்பனை நம்மை நோக்கி, அதாவது நம்முடைய அறிவை ஆராய்ந்து கொள்வதற்கு தேவையான அனைத்து விதமான விடயங்களையும் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டே நாம் அடைகிறோம் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு சொல்லுகிறார். பாடல்களை சரியாக வாசித்து பார்த்தால் திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஜீவசக்தியாகிய வாயு நம்முடைய தேகத்திலே சஞ்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய அனுபவத்தைத்தான் சொல்லுகிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.